Praise the Lord.
வார்த்தை
Vaarthayin padi தான் வாழ்க்கை.
ஏசாயா நாற்பத்தஞ்சு பத்து. தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ!
ஆமாம், இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டு சொல்லுவேன், ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா பார்த்து என்னை ஏன் பெற்றீங்க, என்னை ஏன் வளர்த்தீங்க அப்படின்னு உங்கள் வாழ்க்கையை வெறுப்பாக நீங்கள் வந்து கடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டு சொல்லுகிறார். அதே அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனம், வானத்தையும் பூமி ஆண்டவர் படைக்கும்போது அதே ஒரு நோக்கத்துக்காக படைச்சார். ஆமென். அதே குடியிருப்புக்காக பூமியை படைச்சார். வானத்தில் வந்து நட்சத்திரங்கள் அதெல்லாம் ஆண்டவர் அதை சிருஷ்டித்து அதை படைச்சு வச்சிருக்கார். ஸோ உங்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு. மீனை ஆண்டவர் படைக்கும்போது யோனாவுக்காக அந்த காலத்தில் மீனை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தார். ஸோ இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி படைக்கும்போது அதுக்கு ஒரு நோக்கத்தை வச்சிருந்தார். ஸோ உங்களையும் ஆண்டவர் படைச்சிருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு. என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், என்ன வாழ்க்கை, இனிமே தான் உங்களுக்கு வாழ்க்கையே இருக்குது. ஆமென். இனிமேல் தான் உங்களுக்கு வாழ்க்கையை ஆண்டவர் பிரகாசிக்க செய்ய போகிறார். இனிமே தான் உங்களுக்கு வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஸோ உங்களுக்கு வாழ்க்கை இனிமே தான் இருக்குது. ஸோ பயப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக அமையும். இனி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு, மேலான திட்டம் உண்டு. ஆமென். God bless you.
Amen.